உழைச்சாதான் நமக்கு எதிர்காலம். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் என்பது இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். கழகங்கள் என்பது நிகழ்காலம், பிரசன்ட் டென்ஸ். பாரதிய ஜனதா கட்சின்றதுதான் எதிர்காலம். அந்த எதிர்கால பயணத்துல நாம எல்லாம் இருக்கோம். இது கடவுளே ஆரம்பித்த கட்சி, இது நிச்சயமா ஆட்சியை பிடிக்கும். இன்னைக்கு பாருங்க, டெல்லியில இருபத்தி ஏழு வருஷம் நம்ம ஆட்சி இல்லை, இருபத்தி ஏழு வருஷம் ஆட்சி இல்லை. அத்தனை பிஜேபியாவது டெல்லியாவது இந்தியாவே நீங்க ஆட்சி பண்ணாங்க, டெல்லியில ஒண்ணும் பண்ண முடியாது. கெஜ்ரிவால் தாங்க டெல்லி, டெல்லி தாங்க கெஜ்ரிவால்னு சொன்னாங்க. கெஜ்ரிவாலே அவர் தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறார், தோற்றிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி அங்கே கோலோச்சி டெல்லி மாநிலத்தை பிடிச்சிருந்தோம். பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே முதல்ல வந்தது ஹரியானா தேர்தல். எல்லாரும் என்ன எழுதுனா, போச்சு ஹரியானா போச்சு. பார்லிமெண்ட்ல எலெக்ஷன்ல குறைச்சுதான் ஓட்டு வாங்கியிருக்கீங்க, சட்டமன்றத்துல ஹரியானா காலி, ஹரியானா போச்சு. ஹரியானால ஸ்வீப்பிங் மெஜாரிட்டி ஜெயிச்சு இப்ப நாம தான் இங்க முதலமைச்சரா இருக்கிறோம். ஹரியானாவை வென்றெடுத்தோம். மகாராஷ்டிரா பாராளுமன்றத்துல மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபிக்கு ஓட்டு குறைஞ்சிருச்சுங்க. சட்டமன்றத்துல எப்படிங்க ஜெயிக்கும்? மறுபடியும் அங்கே காங்கிரஸ், சிவசேனா, சரத்பவார் கட்சி தாங்க வரும். பத்திரிகை எல்லாம் அப்படிதான் எழுதும், கருத்து கணிப்புலாம் அப்படிதான் போட்டான், எல்லாம் போட்டான். டூ தேர்டு மெஜாரிட்டி வந்து மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் மகாராஷ்டிரா ஆட்சி பிடிச்சோம். அதே கதை தான் டெல்லி. டெல்லியிலே வராது வராதுன்னா வந்துட்டேன் பாருன்னு வந்து நிற்கிறார் நரேந்திர மோடி. வராதீங்க, வந்துட்டேன். இன்னும் அடுத்து பீகார். ஹரியானா முடிஞ்சது, மகாராஷ்டிரா முடிஞ்சது, டெல்லி முடிஞ்சதுதான். பீகார் மாத்திரம் என்னங்க போக போகுது? பீகாரும் நமக்கு தான். அதுக்கப்புறம் தான் கச்சேரி இருக்கு. அண்ணன் ஸ்டாலின் வர்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இன்னைக்கு டெல்லி ரிசல்ட் வந்தோடனே திமுக கை காலில் முதல்ல எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. திருப்பரங்குன்றம் போராட்டம் முடிஞ்ச உடனே மறுநாள் காலையில எட்டு மணிக்கு சேகர் பாபு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் பத்திரிகையாளர்களை காலைல ஏழு மணி எட்டு மணிக்கு என்னைக்கு சந்திச்சாங்க? எட்டு மணிக்கு சேகர் பாபு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? முதல் நாள் மதுரையில வச்சு அடிச்ச ஆப்பு இருக்குல்ல, அதனால அதுக்கு எட்டு மணிக்கு ஒரு மணி நேரத்துல ஐம்பதாயிரம் பேரை கூட்ட முடியும் என்று நிரூபித்த மாவட்டம் இந்த மதுரை மாவட்டம். அதனால உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாரு. அங்க அந்த பேட்டியில நான் வழக்கு போடுவேன், ஜெயிலு ஜெயிலுக்கு தள்ளுவேன். நீ எத்தனை வழக்கு போடுற போடு, எத்தனை செக்ஷன் வேணும் போடு. அந்த செக்ஷனே எங்க அமித்ஷா கொடுத்த செக்ஷன் சமீபத்தில். நாங்கள் மிஷாவையே பார்த்தவர்கள் திமுக காரன் மிஷாவை பார்த்திருப்பா, இன்னும் நீ அமித்ஷாவை இன்னும் பார்க்கல. எத்தனை வருஷத்துக்குள்ள வைப்ப? கனகராஜா அப்படிதான் பொய் பொய் வழக்கு போட்டு கொடைக்கானல்ல போய் விரட்டி விரட்டி பிடிச்சான்.
நான் கூட கனகராஜுக்கு போன் போட்டு பெயில் எடுத்துறா கண்ணு, ஆன்டிசிபேட்டட் பெயில் போடுங்க. கனகராஜ் ஓடல, கனகராஜ் எங்கேயும் ஒளியல, ஐயோ அம்மா என்னை கொல்றாங்களேன்னு ஓலமிடல. போலீஸ் ஜீப் வழி மறிச்சிச்சு, இறங்கி நின்னா உங்களை கைது பண்றோம்னா முடிஞ்சா என்னை தூக்கி பாரு. மாவட்டமே அலறிச்சுல திண்டுக்கல் மேற்கு மாவட்டம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு கூட்டிட்டு போய் அந்த மக்கள் எழுச்சியில மேஜிஸ்ட்ரேட்டே இவரை அரெஸ்ட் பண்ண வேணாங்க, அங்கேயே பெயில் கொடுக்குற ஜெயிலுக்கே வேண்டாங்கன்னு சொல்லிட்டு போனார்ல. அப்படி முடிஞ்சா நீ திருப்பரங்குன்றத்துல கைது பண்ணி பாருன்னு சிவலிங்க சவால் விடணும். வர்ற காலத்துல முடிஞ்சா பாரு, எத்தனை பேரை என்ன பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அந்த யூடிஆர்னு பேரு, அப்டேட்டட் ரெஜிஸ்ட்ரி. அதுல தமிழக அரசினுடைய ரெவென்யூ ரெக்கார்ட்ல இது சிக்கந்தர் மலைன்னு இருக்கு. இந்த மாவட்டம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். தமிழக அரசினுடைய அத்தனை வருவாய்த்துறை ஆவணங்களிலும் இது ஸ்ரீகந்தன் மலை தான் இருக்கணுமே தவிர சிக்கந்தர் மலைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ரெவென்யூ ரெக்கார்ட்ல மாற்றி ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜட்ஜ்மெண்ட்ல திருக்கார்த்திகை தீபம் மலை உச்சியில மேல ஏற்றணும், குன்றத்து மேல ஏற்றணும்னு இருக்கு. முப்பது வருஷமா அதை செய்ய முடியல. ஹெச்ஆர்என்சி அதை செய்யணும்னு இருக்கு. இந்த மாவட்ட பிஜேபிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. வர்றக்கூடிய திருக்கார்த்திகை என்னைக்கு வந்தாலும் தீபம் மலை உச்சியில், குன்றத்தின் உச்சியில் ஏற்றப்படணும். செய்யணும்ல, விடுறதா இல்ல.